கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும் தருணம். வம்பு வழக்கு இதனால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் பாதிப்புகள்லாம் ஏற்படாது. எல்லாமே மன உளைச்சலை கொடுக்குற விஷயமாக தான் இருக்கும். தடைபற்ற திருமணம் இனிதே சிறப்பாக நடைபெறும். குழந்தை வரம் வேண்டுவோருக்கு நல்ல செய்தி கிடைத்து மகிழும் தருணம். சிலருக்கு லாங் ட்ராவல் ஏற்பட்டு அதனால் அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் அப்படியே அமைதியாக போகும். பெரிய உயர்வு தாழ்வுலாம் இருக்காது. வெகு சிலருக்கு அவங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பதவி உயர்வும் சிலர் பெறுவார்கள். பண வரவு எவ்வளவு தான் அதிகரித்தாலும் பண பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டே.